Hi Sakalakala TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க.
Welcome to Sakalakala TV.
Like ஞாபகமும் ஒரு லைக் மனிதனோட இயல்பு, நன்றி சொல்ல மறந்துடுவோம், அவசரத்தில் போயிடுவோம். எனக்காக ஒரு லைக்கை போடுங்க பார்ப்போம். இனி வீடு கட்டும் போது எம்சாண்டை நம்ம காசு கொடுத்து வாங்கணுன்ற அவசியம் இல்லை. எம்சாண்டுக்காக நம்ம காத்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது மட்டும் இல்லை, மலைகளை குடைய வேண்டியன்ற அவசியம் கிடையாது. இயற்கையை நம்ம நேசிப்போம், இயற்கையை பாதுகாக்கலாம். நமக்கு தேவையானதை நம்மளே மறுசுழற்சி பண்ணிக்க முடியும். ஸோ இந்த building waste to building sand, இந்த செம்ம ஐடியா. அதுக்கு முன்னாடி இதுல வியாபாரம் கோடிகள் இருக்குன்னு உங்க எல்லாருக்கும் தெரியவே தெரியும். நீங்க முந்திக்குவாங்க பிசினஸ் பண்ண. இதுக்கு ஒரு முன்னோட்டமா சென்னையில பார்த்தோன்னா கொடுங்கையூர் மற்றும் பெருங்குடியில பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 1000 டன் அளவுக்கு இந்த கட்டிட கழிவுகளை எம்சாண்டா மாற்றக்கூடிய ப்ராசஸா மாத்துறதுக்கு ஃபேக்டரிஸ் வந்து போட்டிருக்காங்க. கடந்த 3 மாசத்துல பார்த்தோன்னாக்க சென்னை மாநகராட்சிக்கு கிட்டத்தட்ட 93,000 டன் கட்டிட கழிவுகளை கொண்டு வந்து கொட்டி போயிட்டாங்க ரோட்ல. என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கங்க யூஸ் பண்றப்பாங்க, விற்பாங்க. அதெல்லாம் போக மிச்சம் மீதியை சொல்றாங்க. இது எங்களுடைய விரிவாக்கத்துக்கு மிகப்பெரிய தலைவலியா இருக்கு. எங்க கொண்டு வந்து கொட்டுறாங்களே தெரிய மாட்டேங்குது, எவனே தெரிய மாட்டேங்குது. பிடிச்சி என்னதான் ஃபைன் போட்டாலும் நைட்ல கொண்டு வந்து கொட்டிட்டு போயிடுறானுங்கப்பா. இப்பெல்லாம் பார்த்தோன்னா சென்னை மாநகராட்சி வந்து நம்ம தெரியாம ஏதாவது குப்பையை போட்டாவோ ரோட்ல கொண்டாந்து இது மாதிரி கட்டிட கழிவுல கொட்டினாவோ ஃபைன் போட்டுருவாங்க. 5000 10,000 50,000 ஃபைன் போடுவாங்க. என்ன போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் மாற்றா என்ன பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு தனியார் ஆளை கூப்பிட்டு ஐயா சாமி 5000 10,000 தரேன் வீட்டுக்கு எடுத்துட்டு போ, மொத்தமாக நம்ம கான்ட்ராக்ட் மாதிரி பேசிடுவோம். அவன் எடுத்துட்டு போய் என்ன பண்ணுவான், எங்கேயாவது அவங்க போய் வித்துருவான். பட் இப்போ தமிழக அரசு சொல்றாங்க, நீங்க அவங்க வீட்டெல்லாம் கூப்பிட வேணாம், நீங்க என்ன கூப்பிடுங்க, நான் எங்கிட்ட நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நாங்களே என்ன பண்ணுவோம், ஒரு டன்னுக்கு வந்து 3000 3300 கிட்ட வாங்கிக்கிறோம். அதை எடுத்துட்டு போய் நாங்கள் மறுசுழற்சி பண்ணி உங்களுக்கு திருப்பி உங்களுக்கே கொண்டு வந்து கொடுக்குறோம். சும்மாவா? எம்சாண்ட் என்ன வைக்குதோ அந்த ரேட்டாக இருக்கும், ஆனால் அதோட கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பரவாயில்லையே. இதுக்கான ப்ராசஸ் சென்னையில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஆல்ரெடி போயிட்டு இருக்கு. இப்போ இது வந்து பல ஆண்டுகளாகவே வந்து ஃபாரின் கண்ட்ரிஸும் சரி மற்ற வெளி மாநிலங்களும் சரி இதுக்கான அனுமதி இருக்கு, போயிட்டு இருக்கு. ஆனால் இப்போதான் தமிழகத்தை முதல் முறையாக இந்த அனுமதியை வந்து வழங்கியிருக்காங்க. இதுக்கான முயற்சி, புது முயற்சியாக சென்னையில் தான் இதுக்கான ஃபேக்டரியை உண்டாக்கியிருக்காங்க. இனி போக போக விரிவாக்கம் பண்ண பண்ண மற்ற நகரங்களையும் கூடிய சீக்கிரம் கொண்டு வந்துருவாங்க. அது சரி, நம்ம வீட்டு கழிவை நாம் எப்படி மாற்றிக்க முடியும் அவங்ககிட்ட காசு கொடுக்காம? அதுக்கான ஐடியா சொல்றேன். இது ஐடியானா நம்ம தேவைக்கான ஐடியா, நம்ம பிஸ்னஸ் பண்றதுக்கான ஐடியாவும் கூட இது. அது எப்படி சார், கவர்மெண்ட் கிட்டத்தட்ட பல ஆயிரம் கோடி ரூபாயில போட்டு அந்த ப்ராஜெக்டை ஆரம்பிச்சு வச்சிருப்பாங்க. நீ பாட்டுன்னு ஏதோ வழி சொல்ற, எங்களே பண்ணிக்க சொல்ற ஐடியா சொல்ற. எப்படியும் பழைய பில்டிங் இடிக்கும் போது வீட்டுக்கு புல்டோசர் இடிக்கும் போது லாரி லாரியாக வந்து மண் எடுத்துன்னு தான் போக போகுது. அதை கட்டட கழிவுகள் எடுத்துன்னு தான் போக போகுது. கம்பி மற்றதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் பிரித்து தனித்தனியாக விற்க ட்ரை பண்ணுறோம். அதே ஆட்டே போகிறோம், எத்தனையோ பேர் இருக்காங்க பில்டிங் இடிக்கிறோம், எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு வானுங்க. அதே மாதிரி ரூல்ஸ்லாம் பேசுவாங்க. கதவு எல்லாமே மோட்டர் உட்பட இது கை வைக்க சுவிட்சிலேருந்து எல்லாம் எனக்கு சொந்தம்.
நம்ம கிட்ட காசு வாங்கிப்பானுங்க, இத்தையும் ஆட்டியை போட்டு போயிடுவானுங்க. திருவண்ணாமலை அப்படிதான் எங்கள் அம்மா வீட்டு பில்டிங் இடிக்கும் போது அப்படியே திட்டு பசங்க அப்படிதான் பண்ணானுங்க. அந்த மாதிரி இடிக்கப்பட்ட கட்டிட கழிவுகளை நம்ம என்ன பண்ணலாம்னா வந்து இந்த சாப்பர் இருக்குல்ல, ஏதோ வீட்டில் க்ரஷ் பண்ணி கொடுக்குது இல்லை, பார்த்துருப்பீங்க நீங்கள், கரும்பு மற்ற பிளாஸ்டிக் லொட்டு அதே மாதிரி ப்ராசஸ் தான் வந்து அங்கே பெரிய அளவில் ஹெவியாக வச்சுருப்பாங்க. இதே மாதிரி காங்கிரீட்டு கல் எதை போட்டாலும் சரி தூளாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு மிஷின், ஒரு நம்ம டிராவலை போர்ட்டபுளாக தள்ளி எடுத்துகிட்டு வரக்கூடிய ஒரு மிஷினை ஆல்ரெடி விற்கிறாங்க, இருக்குது ஃபாரின்ல, மற்ற ஸ்டேட்டில் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது இங்கே விற்பனைக்கு இல்லாமல் இருக்குது, ஏன்னா அனுமதி இல்லாமல் இருக்குது. இப்போ அனுமதி கொடுத்தோடனே தனியார் நிறுவனங்கள், பிரைவேட் செக்டர்ஸ் யார் யாரெல்லாம் ரெடிமேட் ரெடிமிக்ஸ் காங்கிரீட் போடுறாங்க, பில்டர்ஸ் எல்லாருமே இதை நிமிட்டு வாங்கி வச்சுப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது நம்ம வீட்டில் ஆல்ரெடி பாரம்பரியமாக கட்டின 100 வருஷம் 80 வருஷம் முன்னாடி கட்டின அந்த பில்டிங்கான அந்த கழிவுகள் எல்லாமே திருப்பி நமக்கே மறுசுழற்சி ஆகி ரீயூஸ் ஆகி நம்மளுக்கே கிடைக்குது இல்லை. அது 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 மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் தெரியுமா? என்னடா வீட்டை இடிச்சிட்டுமே, பாரம்பரியமான வீட்டை எங்கேயோ கொண்டு போய் கொட்டினாலும் மாதிரி மனசு சங்கடமாக இருக்கும். இப்போ அதையே ரீயூஸ் பண்ணுறோம் போது ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு ஒரு 40%, 35 to 40% வந்து மணியும் சேவ் ஆகுது, பொருளும் சேவ் ஆகுது. ஸோ ஒரு ஆத்ம திருப்தியும் கிடைக்குது. என்ன, நம்ம தாத்தா பாட்டி அம்மா கட்டின வீட்டை ஏதோ ஒரு பங்கு அவங்க சார்பாக இந்த வீட்டில் இருக்குது அப்படின்னும் போது ஒரு சந்தோஷம் தானே. இதெல்லாம் சரி சார், இத்தனை நாளாக ஏன் இது வரல, ஏன் அனுமதி கொடுக்கல தெரியல. அரசியல் தான் காரணம். மண் அள்ளி விற்க முடியுமா? கோடி கோடியா சம்பாதிக்க முடியுமா? ஆட்டையை போட முடியுமா? மலை அரிசியின் மாறை அறுத்து பிளந்து தூளாக்கி தான் நமக்கு எம்சாண்ட் வருது. கரெக்டு தானே? அந்த மாதிரி குடைஞ்ச மண்ணை நாம யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, அதை வெளி மாநிலத்துக்குன்னா இவனுங்க கடத்துறானுங்க, அதுக்கு முறையா வருமானம் அந்த கடத்தவே கடத்துறானுங்க இல்லையா? இதெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய வலிக்கும் நம்மளுக்கு. இதுக்கு மாற்று வழியா அந்த கட்டிட கழிவிலிருந்து எம்சாண்ட் போன்ற ஒரு பொருளை நம்ம எடுத்து நம்மளே ரீயூஸ் பண்ணிக்க முடியும், பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐஐடி சேர்ந்த நிறுவனம் இதுக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. இப்போ எப்படி நம்ம மாவு மிஷினுக்கு போனோம்னாக்கா கோதுமை அரிசி கிரிசி கொடுத்தோம்னா ஒன்று பவுடர் ஆக்கி கொடுப்பானுங்க, இல்லைன்னா உப்புமாக்கு ஏற்ற மாதிரி ஒரு அரை உடச்சலாக வேணாலும் அந்த மாதிரி செட் பண்ணி அரை உடச்சலாக கொடுப்பானுங்க, பார்த்துருப்பீங்க. தூளா வேணும் பவுடரா வேணும் கேட்டாலும் அவன் ஆக்கி கொடுத்துறான். அதே போல தான் இங்கேயும் என்ன, நம்மளுக்கு வந்து முக்கா ஜல்லி வேணும், இல்லை வந்து ஒன்றரை ஜல்லி வேணும், இல்லை எனக்கு எம்சாண்டா மாதிரியே கொடுத்துருங்க எனக்கு போகிறோம், பொடியாக கொடுத்துருங்க போகிறோம் அப்படின்னு கேட்டாக்கா அதுக்கேற்ற நம்ம வீட்டிலேயே வந்து எடுத்துகிட்டு வந்து ப்ராசஸ் பண்ணி கையிலே கொடுத்துருவாங்க. அப்போ நம்ம ஜல்லி போடும்போது எவ்வளோ எம்சாண்டு வாங்குறோம், எவ்வளோ ஒன்றரை ஜல்லி முக்கா ஜல்லிலாம் வாங்குறோம், அது எல்லாமே இதுலேருந்தே கிடைக்குதுன்னு எவ்வளோ சந்தோஷப்படலாம். இங்கே நம்ம வேற மாதிரி யூஸ் பண்ணுறோம். வாங்கிட்டு வந்து எங்கே பள்ளமாக இருக்கோ இல்லை எந்த இடத்துல வந்து அப்போ நார்மலாக பார்த்தா ஒரு 2 அடி ஹைட் பண்ணுவாங்க ரோட்லேருந்து. சில பேர் 5 அடி 7 அடி பண்ணுறவங்களாம் இருக்காங்க. மெயின் ரோட்டில் உள்ள அந்த ரிங் ரோட்லுக்கு கீழே இருக்கும் பார்த்துருப்பீங்க, வீடுலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்களாம் அந்த ரோடு அளவுக்கு ஹைட் பண்ணால் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஏதாவது கட்டிடங்கள் வந்து கொட்டி அதுக்கு மேலே அவங்க வந்து எம் சாண்டோ இல்லை கிராவலோ கொண்டு வந்து கொடுப்பாங்க, கொண்டு வந்து கொட்டுவாங்க, பார்த்துருப்பீங்க நீங்கள். அது எல்லாமே இப்போ மிச்சமாகுது இல்லை. உங்க கீழே வந்துட்டு இருக்க கமெண்ட்ஸ் அதெல்லாம் நீங்கள் போட்ட கமெண்ட்ஸ் தான், வேல்யூபிள் கமெண்ட்ஸ் தான். ஸோ அதே மாதிரி வந்து இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ஸ் வருங்காலங்களில் அடுத்தடுத்து போடக்கூடிய பதிவில் நிச்சயம் விடைபெறும். ஸோ அதனால் உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸாக உங்கள் பொறுப்பு உணர்ந்து கீழே பதிவு பண்ணுங்க. இதே இந்த மாதிரி வந்து பில்டிங் கான்ட்ராக்டர்ஸ்லாம் கூட இந்த மாதிரி மிஷின்ஸை உங்ககிட்ட எல்லா எக்யூப்மெண்ட்ஸாக எல்லா மிக்சர்லேருந்து எல்லாமே நீங்கள் வச்சுருக்கீங்க, எல்லா எக்யூப்மெண்ட் வச்சுருக்கீங்க, இதையும் வாங்கி வைக்க தான் போகிறீங்க, இல்லை வச்சுருப்பீங்க சில பேர் என்ன. ஸோ வந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்து உங்கள் எங்கே இடிக்கிறீங்களோ அங்கேயே ஒரு பக்கம் ப்ராசஸ் ஆகி ஃபுல்லாக எம்சாண்டுக்கு மாற்றா ஒரு விஷயங்கள் மலை மாதிரி குவிச்சு வச்சிங்கன்னா இந்த பக்கம் கட்ட ஆரம்பிக்க போகிறீங்க, இங்கேருந்து எடுத்து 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 யூஸ் பண்ணிக்க போகிறீங்க. ஸோ அதனால என்ன உங்களுக்கு ரெண்டு டிரான்ஸ்போர்ட்டுக்கான செலவு உங்களுக்கு கம்மியாகுது. பில்டிங் இடிச்சோன்னு எடுத்துன்னு போகிறதுக்கு ஒரு கூலி கொடுக்குறீங்க, திருப்பி எம்சாண்டா அங்கே ரிட்டர்ன் வரும்போது அதுக்கு ஒரு கூலி கொடுக்குறீங்க. எதுவுமே தேவையில்லை. உங்கள் இடத்துல கொண்டு வந்து உங்கள் மிஷினை வாங்கி வச்சுட்டீங்கன்னா ஒரே ஒரு தடவை இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான விஷயங்கள் எல்லாமே இங்கேயே கிடைக்குது. சென்னை மட்டும் சுற்றி உள்ள இடத்துல கடந்த 3 மாசத்துல மட்டும் கிட்டத்தட்ட 93,000 டன்னு குவிஞ்சிருக்கும். அப்போ தமிழ்நாடு முழுக்க எத்தனை மெட்ரிக் டன் குவிஞ்சிருக்கும் இல்லையா? இது எல்லாமே திருப்பி மறுசுழற்சி பண்ணி நீங்க நம்ம யூஸ் பண்றதுக்கு இதெல்லாம் கேட்குறப்போவோ இல்லை செயல்படுறப்போ இல்லை அது பொருளாக்கி நம்ம கைக்கு வரப்போவோ தான் இதனுடைய சந்தோஷத்தை உண்மையிலே உணர முடியும். நம்ம இன்னைக்கு நார்மலாக கிடைக்கக்கூடிய எம்சாண்டு பார்த்தோன்னா வந்து கிட்டத்தட்ட 5000 ரூபா 7000 ரூபா அந்த ரேட்டு போகுது. ஸோ வந்து இது உங்களுக்கு 3000 கொடுத்தா போருமே, 3500 ரூபா கொடுத்தா போகாது, 3000 3500 ரூபா தாராளமாக வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட உள்ள கட்டிட கழிவு நம்மளே வந்து இது ப்ராசஸ் பண்ணும்போது இதுக்கான கூலி மட்டும் கொடுத்தா போதும், லேபர் கூலி மட்டும் கொடுத்தா போதும். ஒரு நிற்கிறவனுக்கு ஒரு ஆள் ஒரு பெரிய ஆள் சம்பளம் ஒரு 1100 ரூபா 1000 ரூபா கொடுத்தா போதும். ஒருவேளை அந்த மிஷினை நீங்கள் வாங்கி, ஒருவேளை அந்த மிஷினை வாங்கி எடுத்து நீங்கள் வாடகை விட்டு பண்ணுறீங்கன்னா அதுவும் நல்லா சம்பாதிக்கலாம். ஈஸியாக ஒரு நாளைக்கு 3000 ரூபா 5000 ரூபா சார்ஜ் பண்ணுங்க. ஸோ அந்த மிஷினை வாடகை எட்டுன்னு வந்தோமா, நம்ம வீடு கழுவி போட்டோமா, கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 8 டன் 10 டன் வரைக்கும் நம்மளே வந்து உற்பத்தி பண்ணிக்கிட்டோமா, அவனுக்கான கூலியை கொடுத்தோம், முடிஞ்சது கதை. இதே இப்போ காசு கொடுத்து வாங்கினா கிட்டத்தட்ட 40,000 50,000 1 லட்சம் கொடுத்து வாங்கணும்ல எம்சாண்டியும் ஜல்லியும், கரெக்டு தானே? இந்த இப்போ நான் சொன்ன இந்த ஐடியா பூரா கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் சாத்தியமே. இதனால சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இருக்கானா? சத்தியமா இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியுமா? மலையை கூட இல்லை, அங்கே ஃப்ரெஷ்ஷாக ஒன்றும் பண்ணல. இதுதான் இது டமா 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 நாய்ஸ் பொல்யூஷன் கேட்கும் பூரா அந்த இது ஃபுல்லாக வந்து அந்த தூசியும் தும்புமா புகையுமா ஃபுல்லாக வரும். என்ன இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும். ஒதுக்குப்புறமாக எடுத்துன்னு போய் பண்ணி, இல்லை புதுசாக ஒரு இடத்துல வீடு கட்டுறீங்கனாக்கா எங்கேயோ நீங்கள் எடுத்துன்னு போய் ப்ராசஸ் பண்ணி எங்களுக்காக ஒரு குறைந்த விலையில கொண்டு வந்து கொடுத்தாலும் சந்தோஷமாக வாங்கிக்கிறோம். அதை தானே இப்போ தமிழக அரசாங்கம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மிஷனுக்கான வியாபாரம் யோசிச்சு பாருங்க. இப்போ இந்த அக்ரி ஃபீல்டுக்கு சம்மந்தமான அக்ரிகல்ச்சர் எக்யூப்மெண்ட்ஸ் எவ்வளோ பேர் விற்கிறீங்க, அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட்ஸ் எவ்வளோ பேர் விற்கிறீங்க. நீங்கள்லாம் கூட இதை மேனுஃபேக்சர் ஃபியூச்சரில் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, விற்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ எப்படி ஊருக்கு 7 பேர் கிட்டத்தட்ட இந்த ஹாலோ பிளாக்ஸ் பண்ணுறேன், சாலிட் பிளாக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி எவ்வளோ பேர் பண்ணுறீங்க பார்க்குறீங்களா? Cement blocks.
அதெல்லாம் அவங்கெல்லாம் கூட இதை ஈஸியாக கன்வர்ஷன் ஆகி மாறிக்கலாம். ஸோ இனி நகரங்களுடைய விரிவாக்கத்துக்காக புதிய புதிய கட்டடங்களை எழுப்பிதே ஆகணும், பழைய கட்டடங்களை இடிச்சுதான் ஆகணும். அது மறுசுழற்சி ரீசைக்கிளிங் பண்ணும்போது அதில் ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்குது இல்லை, பணம் மிச்சமாகுது இல்லை. கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் உள்ள இன்ஜினியர்ஸ்க்கு இதெல்லாம் எப்போவோ தெரியும். இதெல்லாம் சொல்றது ரொம்ப ரொம்ப பழைய விஷயம். ஆனால் நடைமுறைக்குட்படுத்தலையாப்பா. தமிழக அரசு இப்போதானப்பா ஆணை பிரிவு வச்சிருக்காங்க. இனிமேட்டு ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா எல்லா இடத்துலையும் நகரங்களை நோக்கி கிராமங்களை நோக்கி இந்த விஷயங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக பரவ ஆரம்பிக்கும். ஆல்ரெடி மணல் மாஃபியா கேங் அப்படி பேர் வச்சிருக்காங்க தமிழக இல்லை, மக்கள் அப்படி தான் பேர் வச்சிருக்காங்க. எவ்வளோ அசிங்கமான பேர் இல்லை. திருடி மலையை கொட்டஞ்சி அனுமதியை வாங்கினது ஒரு அளவு, இவனுங்க வெட்டி எடுக்கிறது ஒரு அளவு. இந்த திருட்டு பசங்க எத்தனை ஆர்டிஓ ஆஃபீஸரை எத்தனை ஆஃபீஸரை வந்து ஜீப் ஏற்றி கொன்று புல்டோசர் ஏற்றி கொன்று என்னென்ன பண்ணுறீங்க? இது எல்லாமே இப்போ குறையுது, குற்றங்கள்லாம் குறையுது இல்லை. இப்போ பில்டிங் இடிக்க போகிறோன்னா இவனுங்க முதல்ல வந்து நிற்பானுங்க, கவுன்சிலர் மாதிரி முதல்ல வந்து நிற்பானுங்க. இல்லை இது தெரியாது, இப்படி ஆகலாம், எனக்கே கொடுத்துருந்தேன் நீ மிரட்டி. அதுக்கு முன்னாடியே அவனுங்க வாயெல்லாம் மூடணும்னாக்கா இந்த பில்டிங்கை இடிக்கிறதுக்கு முன்னாடி கீழே போர்டு போட்டணும், இந்த பில்டிங் இடித்து மொத்தம் நாங்களே மறுசுழற்சி செய்து கொள்கிறோம், அதனால் வெளியாட்களுக்கு விற்கப்படுவது இல்லை அப்படின்னு போர்டு போட்டுடணும். மெயின் ரோட்டில் பார்த்துருப்பீங்க, இந்த இடம் விற்பதற்கு அல்ல, யாரும் அணுகக்கூடாது அப்படின்னு சொல்லி பவுண்டரி போட்டு போட்டு அந்த மாதிரி போர்டு போட்டுருணும். இனிமேல்ட்டு வேற வழியே கிடையாதுப்பா, நம்ம பொருளை நம்ம காப்பாற்றினோம்னாக்க. என்னதான் நம்ம ஈகோ ஃப்ரெண்ட்லியாக வீடு கட்டுறோம்னு சொல்லி மாறு தட்டிக்க சொன்னாலும் உண்மையிலேயே கட்டட கழிவுலேருந்து ரீசைக்கிள் பண்ணக்கூடிய மணல் தான் உண்மையான ஈகோ ஃப்ரெண்ட்லி. ஏன்னா புதிய மணலுக்காக எம்சாண்டுக்காக மலைகளில் மாற நம்ம குடைய போறதும் இல்லை, அறுக்க போறதும் இல்லை. இன்னைக்கும் சில பேர் பார்த்தோன்னா வச்சுக்கோங்க, அதிகாரம் மிக்கவர்கள் பார்த்தோன்னா எனக்கு எம்சாண்ட்லாம் வேணாம், ஆற்று மணல் தான் வேணும், எத்தனை லட்சம் சரவணா பொருள் நைட்டு நைட்டாக கொண்டு வந்து இறக்கிட்டு வேற தார்பாய் போட்டு வீடை கட்டிக்கிறேன், எத்தனை பேர் இருக்கீங்க? இதெல்லாம் இங்க தடுக்கப்படும். இப்போதான் அந்த sakalakala tv யாராவது புதுசாக பார்க்க வந்துருன்னா கொஞ்சம் ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இந்த நல்ல டெக்னாலஜி, தொழில்நுட்பம், பிஸ்னஸ் நல்ல ஐடியா சொன்னதுக்காக ஒரே ஒரு லைக், வேற என்ன கேட்க போற, சிவாஜி கணேசன் இல்லை, ஒரே ஒரு லைக் போட்டு விட்றீங்களா? பார்க்கலாம் சிசி arunai sundar. நாளைக்கு வீடியோல உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸும் கீழே வரலாம். இது வரைக்கும் நீங்க பார்க்காத வீடியோவை ரைட்ல லெஃப்ட்ல என் கார்டில் லாஸ்ட்ல கொடுத்துருக்கேன், போய் பாருங்க.